Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பின்னால் பானை கழுத்து வச்சு, அதாவது வந்து போட் நெக்கில் போட் நெக்கு அண்ட் வந்து பாட் நெக் பேக்கில் வச்சு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே சின்ன சின்னதாக எப்படி மோட்டிவேஷன் டிப்ஸ் வந்து ப்ளவுஸில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து follow பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக வரும் அப்படின்றதும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து பாட் நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி தான் வந்து நான் கட் பண்ணியிருப்பேன். ஆனால் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா போட் நெக் மாடலில் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரவுண்ட் நெக், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாட் நெக் மாதிரி வந்து கட் பண்ணியிருந்தேன். இதோட கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் நெக்கில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேக்கில் போட் நெக் இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து நெக் வந்து சம்டைம்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, பேக்கில் போட் நெக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் நார்மலான நெக் வச்சு ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு சிலவங்க கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தைக்க முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய கஸ்டமர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மேலே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, பட் பேக்கில் வந்துட்டு போட் நெக் மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து நார்மலாக நம்ம ப்ளவுஸ் போடுற மாதிரியே கொஞ்சம் லோவாக வச்சு, அதாவது 6 இன்ச்சஸ் வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வச்சு இறக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான இந்த வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டாட் பிடிச்சி முடிச்சிட்டேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் அளவுள்ள ப்ளவுஸு. இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு டாட் வந்து 3 டாட் ப்ளவுஸ் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பேக்கில் போட் நெக் வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் வச்சு போடுவாங்க. ஸோ பிரின்சஸ் கட் வச்சு போடும்போது அவங்க வந்து ஷேப் வந்து கொஞ்சம் மாறி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேடட் வச்சு போட்டாங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேடட் இல்லாமல் போட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சுடிதார் எப்படி போடுவோம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் வந்துட்டு நான் வந்து இவங்களுக்கு 3 டாட்ஸ் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்பயும் போல் பட்டி வச்சு தைப்போம் இல்லையா, அதை வந்து தைச்சி இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பேக்கில் பாருங்கள், இவங்களுக்கு வந்து போட் நெக் மாடலில் இவங்களுக்கு வந்து பாட் நெக் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதை மாதிரி தான் வந்து லைனிங் வச்சு திருப்பிட்டு இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கூட நான் எந்த கேன்வாஷோ இல்லை வந்து எக்ஸ்ட்ராவோ லைனிங்கோ வச்சு நான் வந்து தைக்கவே இல்லை. நார்மலாக எப்படி வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்படி ஸ்டிச் பண்ணும்போதே இவங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து ஒரு அவங்களோட கல்யாண நாளுக்காக எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூனிக்காக வேணும் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதை வந்து ப்ளவுஸ் தைக்கிறது மட்டும்தான் காமிச்சிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பொட்லி பட்டன் இருக்கும் இல்லையா, இவங்களோட சாரீ கலரில் வச்சு நான் வந்து இதை வந்து கொஞ்சம் டிசைனாக பண்ணணும் அப்படின்ட்டு அது கூட அந்த குட்டி குட்டியாக அந்த தெர்மாக்கோல் பால் இருக்குல்ல, அந்த பால் வச்சு இவங்களோட சாரீ கிளாத்லேருந்து எடுத்து அதை வந்து குட்டி குட்டி பாலாக அப்படியே பட்டன் மாதிரி செஞ்சு இவங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்பவே பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி அவங்க நார்மலாக கொடுத்துருந்தாலும் ப்ளவுஸை வந்து நம்ம இன்னும் யுனிக்காக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுல அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து நம்மளை தேடி வருவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது நோட் பண்ணிவிட்டு தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ளவுஸும் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஒரு கஸ்டமர் வந்து நீங்கள் தைச்ச ப்ளவுஸ் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் நம்மளோட தையல் தொழிலுக்கான நம்ம தைக்கிற தையல் வேலைக்கான ஒரு மதிப்பே இருக்கும். ஸோ நான் வந்து ஒவ்வொரு டைலரையும் ஒவ்வொரு கஸ்டமரையும் வந்து நான் இப்படி தான் வந்து ட்ரீட் பண்ணுவேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது, அடுத்த ப்ளவுஸும் எனக்கு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தான் எனக்கு வந்து சொன்னால் தான் வந்து எனக்கு திருப்தியாகவே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸை ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் நோட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட follow பண்ணுங்கள். அதே மாதிரி சுருக்கம் இல்லாமல் தைக்கிறது, சுருக்கம் இல்லாமல் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை 1க்கு 2 தடவை நம்ம வந்து அளந்து பார்த்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அவங்க வந்து அவங்க அளவு ப்ளவுஸ் வந்து வேறு ஒருத்தவங்க கிட்ட ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ப்ளவுஸ் வந்து நம்மக்கிட்ட அளவு கொடுத்து வேறு கொடுத்து தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம தைச்ச மாதிரியே ஃபீல் இருக்கக்கூடாது. அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை அவங்க அப்படியே கம்ஃபர்டபுளாக போடுற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் இருக்கணும். அந்த ஃபீல் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமராக நம்ம கூட வந்து நீடிப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே வந்து பேக் நெக்கை ஃபுல்லாகவே நான் வந்து அடித்து திருப்பிட்டேன். திருப்பினதுக்கு அப்புறமா ஷோல்டரும் அட்டாச் பண்ணிக்கிறேன். நான் ப்ளவுஸ் தைக்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டிலாம் வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸை ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணி அதுக்கப்புறமா ரெடி பண்ண மாட்டேன். எப்பயுமே நான் வந்து பேக் பீஸை கரெக்டான அளவுக்கு தச்சு திருப்பினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமேட்டா தான் இவங்களுக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு ஃப்ரண்ட்டோட பார்ட்டை ரெடி பண்ணுவேன். டாட்லாம் பிடிச்சி எடுத்து வச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா பட்டி அட்டாச் பண்ணிவிட்டு அவங்களோட ஹிப்பு கிட்ட ஏற்றம் இருக்க இல்லாமல் இருக்கிறதுக்காக பட்டி அட்டாச் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு சரியாக வச்சு தான் நான் வந்து மடித்து தைப்பனே. இப்போ இந்த விஷயங்களை follow பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சைட் ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஏற்ற இறக்கம் வரவே வராது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போதும் நம்மளுக்கு வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஆம்கோலோட டெப்த் எவ்வளோ ஆழம் வருது அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை ஃபஸ்ட்டே ரெடி பண்ணாமல் பேக் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டாட் பிடிச்சிட்டு அப்புறம் கூட டாட் பிடிக்கலாம், இல்லை முன்னாடியே டாட் பிடிக்கலாம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் வந்து டாட் பிடிச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா டாட் பிடிச்சிட்டு பட்டி அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மள ஆம்கோல் கிட்ட ஏற்றம் இறக்கம் இல்லாமல் இருக்கும்.
ப்ளவுஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது ஹிப் கிட்டேயும் வந்து நம்மளுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் வந்து நார்மலாக கடகடன்னு நம்ம தைக்கிறோம் ஒரு ப்ளவுஸு அப்படின்னா, ஒரு நாளைக்கு லைனிங் ப்ளவுஸ் வீட்டில் இருந்து தைக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 ப்ளவுஸ் வரைக்கும் நம்ம கடகடன்னு நம்ம டேஸ்லேயே தைச்சிடலாம். அதுக்கப்புறமா நைட் டைமில் இல்லை வந்து ஈவினிங் டைம்லேயே ஒரு ப்ளவுஸ் நம்ம தைக்க முடியும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருந்திங்கன்னா குழந்தைகளை பார்த்துக்கிட்டு அப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா ஸ்கூலில் விட்டுட்டு வந்து பிள்ளைங்களை ஸ்டிச் பண்ணுவோம். இல்லை சின்ன குழந்தைங்களா இருந்தால் தூங்க வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கிடைக்கிற சின்ன சின்ன டைமை கூட நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளும் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நாளைக்கு 200 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஆனால் அந்த சோம்பேறித்தனத்தை போக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆர்வம் இருக்கணும். ப்ளவுஸ் தைக்கிற மாடலும் யூனிக்கான மாடல் தைக்கிறதுக்கான ஒரு மைண்ட் செட் வந்து நம்மளுக்கு வந்து வரணும். ஸோ அப்போ அந்த மைண்ட் செட் வேணும் அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த விஷயங்கள்லாம் நோட் பண்ணணுமோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ போயிட்டு கட் பண்ணிக்கிட்டு அப்பப்போ எடுத்து இதை டிசைன் பண்ணுறது அப்படிலாம் எந்த விஷயத்தையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காதீங்க. எந்த விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். அதை வந்து நம்ம எல்லாத்தையுமே நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் நான் follow பண்ணுற ஒரு சின்ன விஷயம் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பிடிச்ச கலராக இருந்ததுன்னா நான் மொதல் அந்த ப்ளவுஸை தான் நான் ஸ்டிச் பண்ணுவேனே. அப்போ வந்து எனக்கு என்ன பண்ணால் அடுத்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக மோட்டிவ் ஆகிடும். ஸோ நான் மேக்ஸிமம் இந்த பார்த்த உடனே எந்த ப்ளவுஸ் அழகாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்பேன். சாரியே மொதல் அழகாக இருக்கான்னு பார்ப்பேன். அந்த சாரீ அழகாக இருந்ததுன்னா அதுதான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணுவேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பார்க்குறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.